சிம்மராசி அன்பர்களே, மக நட்சத்திரத்துல நான்கு பாதம், பூர நட்சத்திரத்துல நான்கு பாதம், உத்திர நட்சத்திரத்துல முதல் பாதத்தை கொண்டுள்ள உங்களுக்கு சின்ன விஷயத்துக்கு கூட கோபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கலாம். இன்னைக்கு சந்திராதிபதினு சொல்லக்கூடிய சுவாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி ராகு பகவான். ராகு உங்க ராசியில் இருக்கங்காட்டி யாராவது பேசினாலும் சின்ன விஷயத்துல கோபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்லலாம். மேலும் நினைச்ச காரியங்கள்லாம் வெற்றிகரமா முடிக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக்கப்பூர்வமா சில காரியங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல நல்ல விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய நாளாக இன்றைய தினம் ஏற்படுத்தி கொடுக்கும். உதவிகளை மேற்கொள்வீங்க, உதவிகள் செய்வீங்க, இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய நல்ல பண்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் ஏற்படுத்தி கொடுக்கும். கோயில் காரியங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உதவிகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள், சிறு பிரயாணங்கள் வெற்றியை கொடுக்கக்கூடிய தன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பா மக நட்சத்திரத்துக்காரங்களுக்கு திருமண காரியங்களுக்கெல்லாம் வெற்றி அடைக்கக்கூடிய தன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் பூர நட்சத்திரத்துக்காரங்களுக்கு பணவரவுல தடங்கள் இருந்ததுன்னா அந்த தடங்கள்லாம் அகன்று நல்ல தன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கிறது. உத்தர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அரசாங்க சம்பந்தமான உத்தியோகம் எதிர்பார்க்கிறவங்களுக்கு, டீச்சிங் சம்பந்தமான உத்தியோகம் எதிர்பார்க்கிறவங்களுக்கு நல்ல செய்திகள்லாம் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் மூன்று, நிறம் ஊதா. வழிபாட்டுக்குண்டான தெய்வம் துர்க்கை வழிபாடு, உன்னதமான வழிபாடு.